தான தானன தனனா தானன தான தானன தனனா தானன தான தானன தனனா தானன தனதான. தாது மாமலர் முடியாலே பதறாத நூபுரடியாலே கரதாளமாகிய நொடியாலே மடிபிடியாலே. தாது மாமலர் முடியாலே பதறாத நூபுரடியாலே கரதாளமாகிய நொடியாலே மடிபிடியாலே. சாடை பேசிய வகையாலே மிகு வாடை பூசிய நகையாலே பல தாறுமாறு சொல் மிகையாலே அனநடையாலே. சாடை பேசிய வகையாலே மிகு வாடை பூசிய நகையாலே பல தாறுமாறு சொல் மிகையாலே அனநடையாலே. மோதி மீறிய முலையாலே முலை மீதில் ஏறிய கலையாலே வெகு மோடி நாணய விலையாலே மயல் தருமானார். மோதி மீறிய முலையாலே முலை மீதில் ஏறிய கலையாலே வெகு மோடி நாணய விலையாலே மயல் தருமானார். மோகவாரிதி தனிலே நாள்தோறும் மூழ்குவேனுன அடியாராகிய மோகவாரிதி தனிலே நாள்தோறும் மூழ்குவேனுனதடியாராகிய மோன ஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே. மோகவாரிதி தனிலே நாள்தோறும் மூழ்குவேனுனதடியாராகிய மோன ஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே. உனது அடியாராகிய மோன ஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே. காதலாயருள் புரிவாய் நான் மறை காதலாயருள் புரிவாய் நான் மறை மூலமே என் உடனே மாக்கரே. காதலாயருள் புரிவாய் நான் மறை மூலமே என் உடனே மாக்கரே. காண நேர்வரு திருமால் நாரணன் மருகோனே.
காதலாய் அருள் புரிவாய் நான்மறை மூலமே என் உடனே மாக்கரீம் காண நேர்வரு திருமால் நாரணன் மருகோனே. காதலர் மாதவர் வளமே சூழ்சபை காதலர் மாதவர் வளமே சூழ்சபை நாதனார் தமதிடமே வாழ் சிவகாமநாயகி தருபால புலி சையில் வாழ்வேம். காதலர் மாதவர் வளமே சூழ்சபை நாதனார் தமதிடமே வாழ் சிவகாமநாயகி தருபாலாம் புலிசையில் வாழ்வே. வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை 3000 வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை 3000 மேன்மை வேதியர் மிகவே பூசனை புரிகோவியே. வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை 3000 மேன்மை வேதியர் மிகவே பூசனை புரிகோவியே. வீறு சேர்வரை அரசாய் மேவிய மேரு மாழ்வரை என நீள் கோபுர மேலை வாயிலின் மயில் மீதேறிய பெருமாளே. வேத நூன்முறை வழுவாமே தினம் வேள்வியால் எழில் புனை 3000 மேன்ம வேதியர் மிகவே பூசனை புரிகோவே. வீறு சேர்வரை அரசாய் மேவிய மேரு மாழ்வரை என நீள் கோபுர மேலை வாயிலின் மயில் மீதேறிய பெருமாளே. மோகவாரிதி தனிலே நாள்தோறும் மூழ்குவேனுனதடியார் ஆகிய மோன ஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே. உனது அடியாராகிய மோன ஞானிகள் உடனே சேரவும் அருள்வாயே.
அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமுலை அம்மனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத பெருமானுக்கு அரோகரா, முக்கோடி தேவர்களுக்கு அரோகரா, சித்தர் மகான்களுக்கு அரோகரா, அடியார் பெருமக்களுக்கு அரோகரா அரோகரா.